Ruban Koothu Pattarai சேனலை பயணக்கூடிய என் அன்பர்களுக்கு பொன்னான ஒரு காலை வணக்கம். இந்த பதிவு எதற்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்றைய தினம் ஒரு 2 நாள் ஆகிவிட்டது. கரூரில் நடந்த நிகழ்ச்சி, அதாவது மக்களை எல்லாம் ஒரு மனவேதனைக்குள்ளான ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. தவெக கட்சியுடைய தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரையாற்றுவதற்காக கரூர் செல்லும்போது அங்கே நெரிசல் ஏற்பட்ட கூட்டத்தின் காரணமாக 40 பேர் இறந்து உள்ளார்கள். இந்த 40 பேர் குடும்பத்திற்கும் எங்கள் பொன்னியம்மன் திருக்கூத்து மன்றத்தின் சார்பாக, ஒட்டுமொத்த திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய நாடகக்கலையின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் என்ன ஒன்று சொல்ல வரேன்னு சொன்னால், ஒரு கட்சி தலைவர்கள் இந்த மாதிரி பரப்புரை ஆற்றுவதற்கு வரும்போது குழந்தைகளை அழைத்து கொண்டு போவதை மிக கடினமாக தவிர்க்க வேண்டும். ஏன்னா குழந்தைங்க அடம்பிடிப்பாங்க, சரியில்லைன்னு சொல்ல. இப்போ எத்தனை எத்தனை குழந்தைகள் உயிர் மக்களை எல்லாம் ஒரு மனவேதனைக்குள்ளான ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. தவெக கட்சியுடைய தலைவர் விஜய் அவர்கள் பரப்புரையாற்றுவதற்காக கரூர் செல்லும்போது அங்கே நெரிசல் ஏற்பட்ட கூட்டத்தின் காரணமாக 40 பேர் இறந்து உள்ளார்கள். இந்த 40 பேர் குடும்பத்திற்கும் ஒரு மாவட்டத்தினுடைய நாடகக்கலையின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் என்ன ஒன்று சொல்ல வரேன்னு சொன்னால், ஒரு கட்சி தலைவர்கள் இந்த மாதிரி பரப்புரை ஆற்றுவதற்கு வரும்போது குழந்தைகளை அழைத்து கொண்டு போவதை மிக கடினமாக தவிர்க்க வேண்டும். ஏன்னா குழந்தைங்க அடம்பிடிப்பாங்க, சரியில்லைன்னு சொல்ல. இப்போ எத்தனை எத்தனை குழந்தைகள் உயிர் சேதம் பார்த்தீங்களா? அது கொஞ்சமாவது நம்மளுக்கு அறிவு இருக்கணும். ஏற்பட்ட கூட்டத்தின் காரணமாக 40 பேர் இறந்து உள்ளார்கள். இந்த 40 பேர் குடும்பத்திற்கும் எங்கள் மற்ற திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய நாடகக்கலையின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.